நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அதாவது நாளைக்கு வந்து கல்யாணம், மொதல் நாள் நைட் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது வந்து லேடிஸ் நிறைய பேர் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்தக்கிட்டு பார்த்தா நம்ம லதா, அதுக்கடுத்து நம்ம கேஷா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து நம்ம பாரதி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து சாப்பிடாம அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, ஆதி நீங்களும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி எல்லாம் சொல்கிறாங்க. இருக்கட்டும் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க ஆதி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் உட்கார மாட்டேங்கிறாங்க. சரி அடுத்த அடுத்த பந்தியில் சாப்பிடுவாங்க போல் அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு அக்கா லட்டு கொண்டு வராங்க. உடனே பாரதி இலைக்கு மட்டும் அக்கா இந்த இந்த லட்டு ரெண்டு இந்த இலையில ரெண்டு லட்டு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து என்ன சாப்பாடு என்ன கொண்டு வந்தாலுமே வந்து பாரதி இலைக்கு மட்டும் வாங்கி வாங்கி இவங்க நிறைய நிறைய வைக்காங்க. உடனே பாரதி வந்து கேட்காங்க, ஆதி என்ன ஆதி இப்படி என்னோடய தட்டில் இவ்வளோ சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னால் இதெல்லாம் சாப்பிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன பாரதி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டா தான் நல்லா புஜிட்டிக்காக இருக்க முடியும், நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம மரகதத்துக்கும் நம்ம தனத்துக்கும் இங்கே வேறு த பப்ளிக் பிளேஸில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து கொஞ்சம் நேரத்தில் விறுவிறுன்னு ஒரு சேரை மட்டும் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து பாரதிக்கு ஆப்போசிட்டில் போட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க வாட்டில் பாரதி இலையில இருக்கிறதையும் இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி என்ன ஆதி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே பா ஆதி சாரி பாரதி என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, எனக்கு இப்போ பயங்கரமான பசியில் இருக்கேன், நான் பாட்டில் சாப்பிட போகிறேன், நீங்களும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பாடு வேறு பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மரகதம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி இப்படி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கானே, கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து லட்டு எடுத்து சாப்பிட போகிறாங்க நம்ம பாரதி. லட்டை பிடுங்கிடுறாங்க ஆதி. அண்ணே பாரதி லட்டு ரெண்டு லட்டு வைக்க சொன்னது எனக்கு வைக்க சொன்னேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் வாங்கி சாப்பிட்ணும், அதை விட்டுட்டு என் லட்டெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பேக்ரவுண்டில் வந்து லவ் சாங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோயும் வந்து முடிச்சிடுறாங்க.